Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட்ல கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நான் தீபாவளி டைம் வந்து நல்லா தைச்சேன், இப்போ வந்து ப்ளவுஸ் அதிகமாக இருக்குது, என்னால் தைக்கவே முடியல, நிறைய பிளவுஸ் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் கண்டிப்பாக வந்து கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே தச்சு கொடுக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். தீபாவளி டைமில் வந்து நான் நல்லா தைச்சிட்டு தாங்க இருந்தேன். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம நைட்டு பகலும் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப வந்து மிஷினில் உட்காந்தேன்க்கா. பழையபடி நான் தைக்க முடியல. எனக்கு தீபாவளி டைமில் வந்து நல்லா தைச்சிட்டு இருந்தேன், இப்போ வந்து எனக்கு மிஷினில் உட்காரவே தோண மாட்டேங்குது, இல்லை மிஷின் கிட்டே போக முடியலக்கா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்கிப் பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ளவுஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது, என் கையில் வந்து ப்ளவுஸ் நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அப்படி ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தீபாவளி டைமில் வந்து நம்ம கொடுத்தே ஆகணும், நாலு நாள் தான் இருக்குது, மூணு நாள் தான் இருக்குது, கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. இப்போ வந்து அது ஒரு எஸ்கியூஸ் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மனசை ஒரு தைரியம் வந்ததுனால தான் நம்மளால தைக்க முடியல. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்படி இருக்கிறது வந்து இயற்கை தான். எல்லா நாளும் நம்ம ஒரே மாதிரி தைப்போம், ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நானுமே வந்து ஒரு வாரத்தில் ஒரு ஏழு நாள் தைக்க, ஏழு நாள் இல்லை ஆறு நாள் தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த சனிக்கிழமை மட்டும் என்னால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, நான் நினச்ச மாதிரி அந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிக்க முடியாது. அதில் ஒன்று ரெண்டு மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா சண்டே தைக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். இதுலேயும் என் பொண்ணுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னா அன்னைக்கு சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு தைக்கிறதுக்கு வந்து நான் அவளை சாக்கா வச்சுக்கிட்டே, அவள் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டா, இருந்தாலும் நம்ம வந்து பாப்பா இருக்காளே அப்படிங்கிறதுக்காக நான் தைக்கிறது வந்து கம்மி பண்ணிக்கிடுவேன். மறுநாள் அதாவது சண்டே வந்து வேலையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிடுவேன். இப்படி தான் போகும். அதனால எல்லா டைமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்காது, அது உண்மைதான். ஆனால் அதை நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். அப்படியே இருந்தோம் அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் நிறைய இருக்கும். கஸ்டமர் வந்து ஒருத்தராக கால் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ப்ரெஷர் ஆகும். ஐயோ இவங்க கேட்குறாங்க அவங்க கேட்குறாங்க, நம்ம யாருக்கெல்லாம் தான் தைக்க முடியும், ஒரே நாளில் எத்தனை பேருக்கு தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தாட் வரும். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்பவுமே வந்து யோசிச்சிருங்க, நம்ம கையில் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்க. அதுக்கு தக்கன நீங்கள் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இத்தனை நாளில் நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு வந்து ஆர்டர் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம கையில் வந்து ப்ளவுஸ் ஆர்டர் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ நமக்கு தெ எதை முதல்ல தைக்கிறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு ஆயிரும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், பெண்டிங் அதிகமாக சேரக்கூடாது அப்படிங்கிறத சொல்றதுக்கு ரீசன் அதுதான். அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து காலையிலேயே மிஷினில் உட்கார மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து கட் பண்ண ப்ளவுஸ் வீட்டில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு மிஷின் கிட்ட போகணும் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரும். அதே மாதிரி மிஷின் வந்து ரொம்ப குப்பையாக இருக்கிறாம கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி நைட்டு படுக்கும்போதே க்ளீன் பண்ணிட்டு நாளைக்கு என்ன தைக்கணுமோ அதை மிஷின் மேலே எடுத்து வச்சுட்டு படுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம காலையில் எழுந்திரிச்சு அதை பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம இதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தானாக வரும். நம்ம தான் ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பாக வந்து அதெல்லாம் பண்ண முடியும். இன்னொன்று, ஒரு பதினோரு மணிக்குள்ளையாவது மேக்ஸிமம் மிஷினில் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ர ரொம்ப வந்து ரஷ்ஷாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கனால மினிமம் காலையிலே தச்சு முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது காலையில் ஒரு பதினொன்று மணிக்கு உட்காந்திங்கன்னா ஈவினிங் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே எல்லா ப்ளவுஸும் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் எத்தனை முடியுதோ அதை வந்து அந்த டைமுக்குள்ளே முடிச்சுட்டு நைட்டு வந்து கட் பண்ணுற வேலை ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கண் முழிச்சு கூட தைச்சிருப்போம். இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே தச்சு கொடுக்க முடியும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நான் வந்து தைக்கலை அப்படின்னா எங்கள் வீட்டில் யாரும் கேட்கறது இல்லைக்கா, எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, அதனால நான் வந்து தைக்கிறத வந்து நான் கொஞ்சம் ஒரு விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. சில டைம் வந்து ப்ளவுஸ் எல்லாம் அப்படியே இருக்கும், ஆனாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எனக்கு நாள் தான் ஓடுற மாதிரி இருக்குது, தைக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்களே ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வாங்க. என்னன்னா ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ சீட்டு கட்டுறீங்க, இல்லை வந்து நகைச்சீட்டு போடுறீங்க, இல்லை வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுங்க. எப்பவுமே வந்து நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, நான் இந்த பொருளுக்கு நான் தான் காசு கொடுத்தாகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, இந்த மாசம் இவ்வளோ ரூபாய் வேணும் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக தைக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம எந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் போகாம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு வந்து கம்மியாயிரும். நம்ம தச்சா தச்சு காசு வந்து நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க, நம்ம என்ன கமிட்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓடும். அதனால எப்பவுமே வந்து வீட்டில் இருக்கிறவங்க மேக்சிமம் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க குழந்தைங்களுக்கு, அதாவது பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், ஏதோ ஒரு நகை ஏதோ ஒரு கிராம் கணக்குலையாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நீங்க சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எப்பவுமே வந்து சேவிங்ஸ் தான் என்னைக்குனாலும் நமக்கு வந்து கை கொடுக்கும். இன்னைக்கு எனக்கு ஆர்டர் வருது, இன்னைக்கு நான் தச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டெய்லி இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. இந்த வருஷம் எனக்கு நல்ல ஆர்டர் வந்திருக்கு, அடுத்த வருஷம் தீபாவளிக்கு வருமான்னு கேட்டா எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது இருக்கும்போது நம்ம கையில வந்து கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு நம்மளால எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியுமோ உழைச்சி அதை சேவிங்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா பெட்டர். ஏன்னா நம்ம வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு நகை வாங்கியிருப்போம், இன்னைக்கு அதோட மதிப்பு வந்து அதிகமா இருக்கும். அப்படிங்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நம்ம வந்து பவுன் கணக்குல வாங்காட்டி கூட ஒரு கிராம் கணக்குல நம்மளால கண்டிப்பா பண்ண முடியும். ஆஹ் வீட்டுல இருந்து ஸ்டிச் பண்றீங்க, எனக்கு ஒரு வருமானம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயாவது ஆஹ் சேவிங்ஸ் அந்த மாதிரி எடுத்து வைங்க. இல்லை வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஃபோன் பார்த்துட்ருக்கோம், நமக்கு ஒரு சாரியோ ஒரு ஒரு சுடிதாரோ ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர் போடுவோம். அது வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், அது தேவை கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வந்து நம்ம கையில் காசு இருக்குல்ல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஒரு நகை எடுங்க, ஒரு க ஒரு காயினாவது எடுத்து வைங்க. நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலையில அதை நம்ம ஒரு சிலர் வந்து இந்த தொழிலில் வர்ற அமௌண்ட் வச்சு தான்க்கா நான் வந்து கடன்லாம் கட்டிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் வந்து கடன் இருக்குது, அதை அடைக்கிறதுக்காக நான் வந்து இந்த தொழிலை வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கமிட்மெண்ட்டோட இருந்தால் மட்டும்தான் அந்த தொழில் மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும். இன்னொன்று, நம்ம தனியாக உட்காந்து தைக்கிறதுனால கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வித் சான்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நம்ம தான் நம்ம வைராக்கியத்தில் இல்லை நான் இந்த மாதம் இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து தைக்க முடியும். நிறைய பேர் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, என் வீட்டில் பிரச்சனை இருக்குக்கா, என் வீட்டில் சண்டை நடக்கு, நைட்டு சண்டை, அதனால காலையில நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன், என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரீசன்.
என்ன ப்ராப்ளம் வேணால் இருக்கட்டும், எல்லார் வீட்லேயும் வந்து ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. எல்லாரும் அந்த பிரச்சனையோட வாழ தான் பழகிக்கிட்டாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சில பிரச்சனைக்கு நம்ம சொல்யூஷன் பண்ண முடியும். ஒரு சிலதுக்கு வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் அது வந்து சரியாகிற மாதிரி இருக்கவே இருக்காது. அப்படிங்கும்போது நம்ம உழைக்கிற வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா நம்ம நம்மளை நம்பி நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம ஃபேமிலி இருக்குது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பண பிரச்சனையும் சேர்த்து ஆடான ஆச்சு அப்படின்னா இன்னும் வந்து பிரச்சனை வீட்டில் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வருமானத்துக்கு என்ன உண்டோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பாருங்கள். நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போனோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக போகாமல் இருக்க மாட்டோம். அதை வந்து தள்ளி வச்சுட்டு நம்ம வேலைக்கு கிளம்பிடுவோம். அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் வேலையை இத்தனை இந்த மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நான் வந்து தைக்க போகிறேன், இது என்னோட தொழில், நான் இதை வீட்டில் வந்து தொழிலாக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் டெய்லியுமே தைக்க முடியும். இத்தனை தான் தைக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. வீட்டிலேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா அந்த அளவுக்கு தைச்சா கூட போதும். ஒரு சிலருக்கு வந்து மூணு ப்ளவுஸ் என்னால் தைக்க முடியுதுக்கா அப்படிம்பாங்க. ஒரு சிலர் அஞ்சு ப்ளவுஸ் நான் தைக்கிறேன்பாங்க. ஒருத்தர் எனக்கு ரெண்டு தாங்க்கா தைக்க நேரம் இருக்கும், வீட்டு வேலை எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தங்க வீட்டு சூழ்நிலை வந்து உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது உங்கள் வேலைக்கு தக்கன உங்களுக்கு இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா இது வழியாக உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். நீங்கள் வந்து சுயமாக ஒரு முடிவு எடுக்கலாம், என்கிட்ட ரூபா இருக்குது, என்னால் வந்து இதை பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். அதனால தான் சொல்கிறேன். ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். போக போக நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் பண்ணாமல் இருக்கவே முடியாது, அப்படி ஆயிரும். அதனால ஸ்டார்டிங்கில் இப்போ தான்க்கா நான் தையல் தொழில் பழகிட்டு நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறேன், எனக்கு வந்து தைக்கிற இடத்துல, அதாவது நான் கற்றுக்கிட்ட இடத்துல தைக்கும் போது கூட நான் இன்ட்ரெஸ்ட்டாக தைப்பேங்க்கா, இப்போ வீட்டுக்கு வந்து தைக்கிறதுலேருந்து எனக்கு கொஞ்சம் வந்து தைக்கவே உட்கார முடியல வீட்டில் அப்படின்னு சொல்கிறவங்க என்னென்னா, நம்ம வந்து அப்போ வந்து ஒரு பத்து பேர் கூட சேர்ந்து கற்றுருப்போம். அப்போ வந்து போட்டி போட்டு தைப்போம். அப்போ வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வீட்டுக்கு வந்தப்பறம் என்ன ஆகும்னா நம்ம தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகிறதுக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும், இந்த ப்ளவுஸ் நான் இன்னைக்கு முடிச்சிடணும், இந்த கஸ்டமருக்கு நான் இந்த அமௌ இந்த ப்ளவுஸை கொடுத்துடணும், இன்னைக்கு நான் இவ்வளோ ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்காமல் தைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ப்ளவுஸ் ஆர்டரே வரமாட்டேங்குக்கா, நான் ரொம்ப வருஷமாக தைக்கிறேன், என்ன மிஸ்டேக்னே தெரில, எனக்கு தரவே மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் நான் வந்து கமெண்டில் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு ஆர்டர் வருது, நம்மளை நம்பியும் கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம தச்சு நம்ம வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வரணும். ஏன்னா இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேருக்கு தச்சு நிறைய சம்பாதிக்கணும், நம்ம ஒரு டெய்லர் ஷாப் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கற்றுக்க போகும்போது பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து வீட்டில இருந்து தான் தைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு கடை வைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வரும். அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்க சூழ்நிலையை பொறுத்து வந்து அது மாறும். அதனால நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வெளியில போய் வேலைக்கு போனால் நம்ம எவ்வளோ சம்பாதிப்போமோ அந்த அளவுக்கு நம்மளால இதுலேயுமே த சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலேயுமே சம்பாதிக்க முடியும். நம்ம உழைப்பு எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தக்கன கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து வருமானமும் இருக்குது. இன்னொரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா, நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம இத்தனை மணிக்கு தான் உட்காரணுங்கிற எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது. நமக்கு எப்போ தேவையோ அப்போ உட்காந்து தைக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து காலையில் தைக்கிறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு மதியத்துக்கு மேலே தாங்க நான் சாப்பிட்டு தைப்பேன் ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து எந்த டைம் உட்காந்தா தைக்கிறதுக்கு எனக்கு தோணுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. அப்போனா கண்டிப்பாக கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி கொடுக்க முடியும். கஸ்டமர் கேட்குற வரைக்கும் நீங்கள் வந்து தைக்காமல் இருக்காதீங்க. அது என்னைக்குனாலும் டேஞ்சர் தான். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை நானுமே யோசிச்சிருக்கேன். ஒரு சில டைம்லாம் வந்து ஆஃப் அன் ஹவரில் நான் தைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிடுவேன் மனசுக்குள்ளே. யோசிச்சுட்டு அந்த கஸ்டமருக்கு நான் ஆறு மணிக்கு கொடுக்கணும் அப்படின்னா நாலு மணிக்கு உட்காருவேன் மிஷினில். அப்போ எவ்வளோ பரபரப்பு இருக்குன்னா கரண்ட் போயிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டே தான் உட்காந்து தைப்பேன். அப்போ தான் யோசிப்பேன், இதுக்கு நம்ம காலையிலேயே தைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. அது வந்து என்னைக்காவது ஒரு நாள் அப்படி நடக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. டெய்லியுமே அது வழக்கமாக வச்சுக்காதீங்க. மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ தைச்சாலும் நீங்கள் தான் தைக்கணும், மதியத்துக்கு மேலே தைக்க போகிறதா இருந்தாலும் நீங்கள் தான் தைக்க போகிறீங்க. என்னைக்கு யார் இருந்தாலும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு தைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தான் தைக்க போகிறீங்க. அதனால அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம். அவங்க கஸ்டமர் கேட்டாங்களா, இந்தாங்க அக்கா கொடு தைச்சிட்டேன் அப்படின்னு கொடுத்துடலாம். அது வந்து நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்ம தான் வந்து இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்து கஸ்டமர் கால் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, ஃபோனை பெசாட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணும். ஆனாலும் வேறு வழி கிடையாது. கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க தச்சுட்டாங்களான்னு கேட்குறது அவங்க வந்து பயப்படுவாங்க, கொடுத்துருவாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அதனால கால் பண்ணுவாங்க. நம்மளுமே வந்து தச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லும்போது அக்கா வாங்கிக்கோங்க தச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தைக்கிறத கரெக்டாக வந்து டெய்லி தைக்கிறத வந்து வழக்கமாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன், நான் எந்த விஷயத்துல தப்பு பண்ணேன், அதை வந்து கரெக்ட் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இதில் ஒரு சில விஷயம் வந்து நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இருக்கலாம், ஒரு சிலது வந்து புதுசாக கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நான் ஒரு கஸ்டமர் கூட எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்னன்னா நீங்கள் வந்து இந்த நிறைய பேர் வந்து எப்படி கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும், என்ன தப்பு பண்ணால் எப்படி வந்து சரி பண்ணணும் அதெல்லாம் போடுறதுக்கு இருக்காங்க. ஆனால் மோட்டிவேட் பண்ணதுக்கு உங்கள் வீடியோ பார்த்தா நான் மோட்டிவேட் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த ரீசனுக்காக மட்டும்தான் சேனல் ஆரம்பித்தேன். ஏன்னா நம்மளை தைங்க அப்படின்னு சொல்ல தான் ஆள் இல்லை, ஆனால் நம்மளால தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தைச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.